என்ன மக்களே, அவ பாட்டுக்கு துணிமணி அள்ளிட்டு வரேன்னு உள்ள போயிருக்கா.
எம்மா போட்டுமா, அந்த மூதேவி போய் என்னத்தை பொழைச்சு காட்டுதான் நான் பாக்கேன். சோறுங்கறிக்கு எல்லாம் கொண்டு வந்து தரும்போதே பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலன்னு பாடாப்படுதா. இவ்வளோ ரோட்ல போய் பிச்சை தான் எடுக்க போறா இது ரெண்டையும் வச்சுட்டு. இந்த ஊர்க்காரையும் எத்தனை நாள் வச்சு பார்க்கலுன்னு நானும் பார்க்கேன். 4 நாள் அவிய வீட்டுக்கு கடந்துட்டு திரும்பி இங்கே தான் வருவா. வந்து வரட்டும், அப்போ வரட்டும், காலை உடச்சு போட்டுறியே. இவ்வளவு எத்தனை நாளைக்கு பார்க்கலுன்னு நானும் பார்க்கேன். உங்ககிட்ட பாடுபட்ட மாதிரிலாம் எங்கள்கிட்ட கஷ்டப்படாது. யாரும் இல்லைன்னு தானே அந்த அக்காவை இப்படி பாடாப்படுத்துதியே. நாங்க இருக்கோம் அவிகளுக்கு. இனி ராணி அக்காக்கு என்னன்னாலும் நாங்க கேட்க வருவோம். ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு அந்த அக்காவை கொடுமைப்படுத்துறதுனா போதும். ஏன் மக்களே அழுவுதீங்க? அழுவாதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கோம் மக்களே.
ஆமா, இவ்வளவு பாப்பாளுவ கொண்டு போய்.
யார் இல்லைன்னு நினைச்சா அழுவக்கூடாது சோனியா சத்யா, உங்களுக்கு நாங்க இருக்கோம். ராணி அக்கா வாங்கக்கா போவோம்.
ராணி வாடி.
லட்சுமி அக்கா நீங்க பிள்ளைகளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கக்கா, நான் ராணி அக்காவை கூட்டிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு நீ ஒத்தையில கூட்டு வந்துருவியா சின்ன பொண்ணு?
ஏன்க்கா அதுக்கு என்ன, என்ன மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாதுக்கா. நீங்க போங்கக்கா, என்ன செய்தாவன்னு பார்ப்போம். நீங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போங்கக்கா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. இம்மா சோனியா சத்தியா வாங்கம்மா போவோம். வாங்கடா. வாங்க மக்களே, அழுவாம வாங்க.
ராணி அக்கா என்னக்கா செய்திய?
சின்ன பொண்ணு இந்த வாரேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு போவோம். இனி இதுக்கு மூஞ்சி 5 நிமிஷம் கூட முழிக்க மாட்டேன் சின்ன பொண்ணு நானு.
வாங்கக்கா.
ஏய் நில்றி, இந்த துணிமணி உனக்கு என்ன வானத்துல இருந்து பறந்தா வந்துச்சு? அது என் மொயன் சம்பாரிச்சு கொண்டு வந்து போட்டதானே. துணிமணியை போட்டுட்டு கட்டுன துணியோட வெளியில போனா போ. துணிமணி எவ்வளவு பேக்கு நிறைய அள்ளிக்கிட்டு போறா, அது யார் மட்டும் சம்பாரிச்ச காசு?
ஏய் வயசாயிடுச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான் இங்கேயே கண்ட துண்டமா வெட்டி போட்டு போயிருவேன். என் கோவத்துக்கு ஆளாயிராதீங்க சொல்லிட்டேன்.
என்னம்டி?
ஏன் நான் கல்யாணம் பண்ணும்போது என்ன சும்மாவா வந்தேன்? என் கையில இருந்து 10 பவுன் நகையை வாங்கி குடிச்சு குடிச்சு உன் மாவன் அழிச்சு வச்சிருக்கான்ல, அந்த நகையை பூரா திருப்பி கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல போட்டுட்டு உன் துணிமணியை அள்ளிட்டு போ. இனிமே ஏதாவது ஏய் ஓயின்னு மிரட்டின உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்கள்கிட்ட எல்லாம் பொறுத்து பொறுத்து போக போக நீங்க என் தலைமையில ஏறி உட்காருங்க. என்னம்டி நீ பாரு, பெத்த மயனையே இப்படி குடிக்க வச்சு குடும்பத்தையும் நாசம் பண்ணி இன்னைக்கு எங்களை கண்ணீரோட வெளியே அனுப்புறீல. எங்க சாபம்னு சும்மா விடாதீ, உன்னை உன் மகளை வாழவே விடாது. எந்த சொத்துக்காக நீ இத்த ஆட்டம் போடுறியோ அந்த சொத்தே இல்லாம நீ நடு தெருவுல நாத்திக்கிட்டு கிடக்க போற பாரு. பிச்சை எடுத்து லோலோன்னு திரிவம்டி ரோட்ல.
ஏய் மரியாதையா ஓடிரு, அருவாளுக்கு வேலை வைக்காத.
நீ பேசாதயா, நீ பேசாத. நீ செத்தா கூட இந்த வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வைக்க மாட்டேன். நீயே என்னைக்கு தேடி வந்து நான் செஞ்சது பூரா தப்பு தான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறீ, அன்னைக்கு தான் நான் வருவேன். அதுவும் உன் வீட்டுக்கு நான் திரும்பி வர மாட்டேன். நீ திரும்பி என் வீட்டுக்கு என்ன தேடி நீ வா.
என்னடா வீடு வீடுங்க, இவன் நம்ம கட்டி வச்சிருக்க மாதிரி.
ஏன் உன்ன மாதிரி இப்படி கேடு கட்ட என்ன வச்சிருக்கவளே இப்படி நல்லா பொழைக்கும் போது நான் என்ன எப்படியே போயிருவேன்? நான் உழைச்சு சம்பாரிச்சு என் பிள்ளைல நல்ல முறையா படிக்க வச்சு உங்க முன்னாடி நின்று வச்சு காமிக்கல, பாருடி.
போ போ, நாலு நாள்ல பாரு, பைய பூரா தூக்கிட்டு வீட்டுக்கு திருப்பி வரத்தான் போற. உன்னை பாரும்டி, அன்னைக்கு உன்னை சாணியை கரைச்சி தலையில ஊத்துதே.
ஏய் போடி, இவெல்லாம் ஒரு பொம்பளை, இவ மூஞ்சில முழிச்சா கூட விளங்காது சின்ன பொண்ணு. இவள்கிட்ட எல்லாம் பேசவே கூடாது. என்னோட 10 பவுன் நகையை இவியதான் சின்ன பொண்ணு வச்சிருக்காவ, குடிச்சு அழிச்சிருக்காவ. அதை என்னைக்கு திருப்பி தாராவளோ அன்னைக்கு இவிய பொருள் என்ன இருந்தாலும் என்கிட்ட இருந்து வாங்கிக்கட்டும்.
ஏக்கா வாங்கக்கா, இதுகள்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காம.
யோ, வாழ்ந்த கடமைக்கு ஒன்று சொல்லிட்டு போறேன். இவளை ஆத்தா ஆத்தா நம்பி இவ சொல்லுறதெல்லாம் கேட்டுட்டு ஆடிட்டு திரியாத. கடைசியில உன்னை ஒண்ணுமில்லாம ஆக்கி நடு தெருவுல போட்டுருவாளுவ. இதுமேனாலும் புத்தி கண்டு பொழைச்சுக்கோ. உன் குடும்பம் தான் இன்னைக்கு நாசமா போய் நடு தெருவுல நின்றுருக்கு. என்னைக்கு என்னை ராணி நான் செஞ்ச தப்புன்னு என்னைக்கு தேடி வரையும் நான் அன்னைக்கு ஒன்று மனசார ஏத்துக்குவேன். ஆனா உன்கிட்ட ஒரு நாள் வந்து நிப்பேன்னு எதிர்பார்த்துறாத. சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு.
ஏக்கா ஒரு பேக்கை கொடுங்கக்கா, நான் பிடிக்கேன்.
இல்ல சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு போவோம்.
என்ன மக்களே நடக்கு? இத்தனை நாள் புள்ள பூச்சி மாதிரி சொல்லதை பூரா கேட்டு அடுப்பங்கரைக்குள்ள கிடந்தா இன்னைக்கு இந்த துள்ளு துள்ளுதா?
எம்மா ஊர்க்காரிய சப்போர்ட் கிடக்காவன்னு வந்து அனாதைக்கு ஒரே ஆட்டமா. எத்தனை நாள் இந்த ஊர்க்காரவிய பாத்துறான்னு நானும் பார்க்கேன். 4 நாளைக்கு வச்சு கஞ்சி ஊத்துவாவம்மா, 5வது நாள் திரட்டி விடுவாவுல. இந்த வாசல்ல தான் வந்து பாவம் போல படுத்து கிடப்பா. கையை காலை உடச்சவள அடுப்படிக்குள்ள போடல. இப்ப பாருங்க.
இத்தனை நாள் புள்ள பூச்சி மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி கிடந்தா மக்களே, இன்னைக்கு அவளுக்கு கொம்ப பத்தியா மக்களே? இவளுவ கொடுக்குற தைரியம் தான் மக்களே.
எம்மா இருக்கட்டும்மா இருக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம்.
எங்க போயிட போறா? தேடி இங்கே வந்துதான் ஆகணும். இத்தனை பார்க்குற நம்மளுக்கே சமாளிக்க முடியல. இவ ஒத்த பொட்டச்சு என்னத்தை செஞ்சிட போறா? இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு இவ என்ன செய்தான்னு நான் பார்க்கேன்.
எட்டி என்னம் டீ ஒருத்தரையும் காணோம். எக்க சண்டை இன்னும் தொடங்கல போலக்கா, முன்னையே வந்துட்டோம்க்கா. ஆமாட்டி, ஒரு அடி கூட மிஸ் ஆகாம பாத்துறணும் டி.
என்ன டி உங்களுக்கு என்ன இங்க வேலை?
என்னம் டீ கிளவி கோமா கத்துது. எக்க சண்டை போடுற மூடில் இருக்காவிலக்கா, அப்புறம் நம்மள்ட்ட சிரிச்சா பேசுவாவ. சரி டி, இப்ப எப்படி சமாளிக்கேன்னு பாரு. பாட்டி நல்லா இருக்கீங்களா? நாங்க இந்த ராணியை தேடியில வந்தோம்.
ஆமா இப்ப நல்லா விசாரிக்க வந்திருக்கா. இது ஒண்ணுதான் கேடு. போங்க, ராணியை காணோம் கோணியை காணோன்னு கூட்டிட்டு போயிட்டாளு, போய் பாருங்க. அவ்வளவு ஆகாத ஒரே கேங்கு தான் தேடி வந்திருக்காளுவ.
ஐயோ என்ன டி சண்டை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாவ? தெரியலையேக்கா. இப்படியே மக்கு மாதிரி பின்னாடியே அழ வேமா நடன்னு சொல்லி கேட்காளா? என்னமோ சவதியில காலை சவிட்டின மாதிரி இழுத்து இழுத்துக்கிட்டு வாரா. இப்போ உன்னால பாரம்பரிய ஒரு சண்டையை பார்க்க முடியாம போயிட்டு ஆளு அவளை இவ கூட கூட்டு சேரவே கூடாது நீ. எக்க சண்டை முடிஞ்சிட்டோ வாங்கக்கா, லட்சுமி அக்கா வீட்டுல இருப்பாவே, கதையை நாளும் போய் கேட்டுக்கிடுவோம். கதையை கேட்க போறாளாம் கதை. எப்படி கண்ணுக்கு நேரம் பார்க்கறதும் கதை கேட்கறது ஒண்ணா? சரி இனிமேனாலும் சவதியில சவிட்டின மாதிரி நடக்காம வேமா ஓடி வா, அங்கேயாவது என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். வேமா நடந்து ஓடினா ஆமைக்கே போட்டி போட்டு நடக்கா. இவனால எத்தனை குத்து விழுந்து எத்தனை அரை விழுந்துச்சுன்னு தெரியலையே, ரத்தம்லாம் சிந்தி கிடக்கு. பார்க்காம போயிட்டேனே, கதாயத்துல கண்ணு மூடி தூக்கம் வருமா? பேதியில போவா.
போகுது பாரு அம்புட்டு விளங்காம போனது. அம்புட்டு ஒண்ணுதான் இது பூரா.
எம்மா இதை அள்ளி போட்டு எனக்கு ஒரு காப்பி போட்டு கொடுங்கம்மா. சனியனுங்க போய் தொலையட்டும். இப்பதான் நிம்மதியா இருக்கு. இதுக்கு இருந்த வரைக்கும் ஒரு நிம்மதியே கிடையாது. போய் தொலையட்டும்மா. நீங்க சோத்த பொங்கி மீனை வாங்கிட்டு வரேம்மா, கறியை வைங்க சாப்பிடுவோம்.
ஆ சரி மக்களே.
பாப்பா பாப்பா கோழி பாரு மக்களே, கோழி பாரு, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுமா, கொஞ்சம் சாப்பிட்டுக்க.
சாப்பிடு மக்களே, இந்த பூச்சாண்டி வாரா, பிடிச்சு கொடுத்துருவேன். கொஞ்சமா சாப்பிடுமா. ஏட்டி ராணி பையத்திட்டு வர மாதிரி இருக்கு. ஏக்கா ஆமாக்கா. எம்மா ராணி, எங்க மக்களே போற? எம்மா ருக்கம்மா.
ஏன் மக்களே இப்படி துணிமணிலாம் அள்ளிட்டு எங்க மக்களே போற? எங்க மக்களே நீ போய் இருப்ப பிள்ளையில வச்சுட்டு? வயசு பிள்ளை மக்களே, கொஞ்சம் பொறுத்து போமா. வீட்டு வீடு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கு?
ருக்கம்மா, நீங்க சொல்லுறது நான் கேட்பேம்மா. ஆனா இந்த வாட்டி அப்படி கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் பொறுத்து பொறுத்து போக ரொம்ப பாடாப்படுத்துதாவுமா. என்ன இத்தனை நாள் என்ன செஞ்சாலும் நான் கேட்டுக்கிட்டதும் கிடையாது, பொருள்படுத்ததும் கிடையாது. இந்த பிள்ளையில பாடாப்படுத்துதாவுனா எப்படி அவள்கிட்ட இருக்க முடியும்? ரெண்டு பிள்ளையில உப்பு கல்லில் முட்டி போட வச்சு காலில் ரத்தம் வடிது இருக்குமா. இப்படிலாம் இவைகள்ட்ட எப்படி நான் இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அம்மையும் மகனும் ஒன்று சேர்ந்து பாடாப்படுத்துதாவ.
மக்களே எங்கள் வீட்டுக்கு வேணா வந்து இரு மக்களே.
வேணா ருக்கம்மா, பிள்ளை இந்த ராணியக்கா வீட்டுக்கு போயிட்டாலுவோ என்ன செய்தாவும் தெரிய மாட்டேங்குது. நான் இல்லாம இருக்க மாட்டாவுமா. நான் போய் பார்க்கேம்மா.
ஏட்டி உனக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம் என்ன, நீ யாரும் இல்லை என்ன எதுவும் நினச்சிட்டு இருக்காதம்டி, நாங்கள் இருக்கோம்.
ஆமா ராணி, நாங்க இருக்கோம் என்ன. ஆ சரிக்கா.
ஏட்டி என்ன கஷ்டம்னாலும் கேளும்டி, எனக்குன்னு யார் இருக்கா? உங்களே மாதிரி இருக்கிறதுக்கு தான் எனக்கும் பிள்ளைகளு. உன் மாமியாரெல்லாம் ஒரு கூறு கெட்ட வாவல்ட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுமா. எங்களுக்கெல்லாம் பேரம்பத்தியே பக்கத்தில் இல்லைன்னு அவ்வளோ கவலையாக கிடக்கு. அவன் இந்த ரெண்டு பிள்ளைகள என்ன அழகாக பார்த்துக்கிடலாம், லட்டு மாதிரிலாம் இருக்கு, ரெண்டு பிள்ளைகளும் கிளி மாதிரி இருக்கு. இப்படி பாடா படுத்ததால இந்த பிள்ளைகளை கூட நினச்சி பார்க்காம தானே இப்படி அம்மையும் மோனும் செய்தாவ. என்னத்தை சொல்ல?
போதும் ருக்கம்மா, இவியல்கிட்ட கஷ்டப்பட்டது போதும்.
ஏட்டி என்னன்னாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுமா. நீ தனியாக ஒத்தையில போய் என்னத்தை செய்வ ராணி?
இவியல்கிட்ட மட்டும் இப்போ என்ன சோகத்தை ருக்கம்மா கண்டேன்? இவிய கூட சேர்ந்து படுத்த பாடம் வெளியில போய் இருந்து நிம்மதியா கஞ்சியை கூட குடிச்சுக்கலாம் ருக்கம்மா. இவியல்கிட்ட இனிமே இருக்க முடியாது. சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அந்த ஆளை ஒரு நாள் பாருங்க, திருந்தி என்ன தேடி வருவாவ ருக்கம்மா.
சரிம்டி, எதையும் நினைக்காம போய் இரு. என்ன ஏதாவது உடனே வந்து கேளும்டி ராணி, மனசை தளர விடாத.
ஆ சரி ருக்கம்மா, நான் முன்னாடி போறேன்னு.
ஆ சரிம்டி, பார்த்து போ.
ஐயே பாவம், இந்த அக்கா வீட்டை விட்டு அனுப்பிட்டாவளே சண்டை போட்டு ஏன் தான் இப்படி இருக்காவன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த குடிச்சுட்டு என்ன செய்து ஏது செய்தோன்னே தெரிய மாட்டேங்கி. சின்ன பிள்ளையில என்ன செய்யுதுன்னு வேற தெரியல, பிள்ளைகள் வேற.